Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இலங்கை பாபா அழைக்கிறார் சிறப்பு நிகழ்ச்சி வருகின்ற பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று தேதிகளில் இலங்கையில் அமைந்துள்ள கொழும்புவில் கொட்டாஞ்சேனை வீதியில் கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சாயிநாதர் சரணாலயம் ஆலயத்தின் எட்டாம் ஆண்டு விழாவில் பங்கேற்க இலங்கை வருகிறேன் பாபாவின் அழைப்பின் பேரில். அந்த அற்புதமான விழாவில் மூன்று நாட்களும் லக்ஷார்ச்சனை நடைபெற இருக்கின்றது. லக்ஷார்ச்சனை முடிந்த பிறகு அருள் தரும் பாபாவின் அற்புத தரிசனம் என்ற பெயரில் உரையாற்ற இருக்கின்றேன். அதனால் நம்முடைய ரசிகர்கள் அத்தனை பேரும் அந்த ஆலயத்திற்கு வருகை தந்து பாபாவின் அருளாசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் அந்த நிகழ்வு என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிடுறேன். நீங்கள் லட்சார்ச்சனையில் பங்கேற்றுக் கொள்வதற்கும் அந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதினைந்தாம் தேதி, அதாவது பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றரை மணி முதல் ஆறு மணி வரை லட்சார்ச்சனை நடைபெறும். அதன் பின்பு ஆறு மணியிலிருந்து அருள் தரும் பாபாவின் அற்புத தரிசனம் ஒரே நிகழ்ச்சி நடைபெறும். அதே போல் பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை மூன்றரை மணியிலிருந்து ஆறு மணி வரை லட்சார்ச்சனை, ஆறு மணிக்கு என்னுடைய உரை. பதினேழாம் தேதி, அதாவது பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை அதிகாலை நாலு மணிக்கு பாபாவுக்கு அற்புதமாக அபிஷேகம் பண்ண போகிறாங்க. அதன் பிறகு எட்டரை மணியிலிருந்து பத்தரை மணி வரை லட்சார்ச்சனை, பதினோரு மணியிலிருந்து அருள் தரும் பாபாவின் அற்புத தரிசனம் நிகழ்ச்சி. அதன் பிறகு பனிரெண்டு மணிக்கு சிறப்பான ஆரத்தியோடு அன்னதானத்தோடு நிகழ்வு நிறைவு பெற இருக்கின்றது. இந்த அற்புதமான சரணாலய பாபாவின் அருளை பெறுவதற்கு இலங்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய கோபுரம் டிவி ரசிகர்கள் மற்றும் சாய் பக்தர்கள் அத்துணை பேரும் வந்து பாபாவின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வில் எப்படி பங்கேற்பது, இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள் நம்பர். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் விவரங்கள் தெரிந்து கொண்டு அந்த ஆலயத்திற்கு வந்து பாபாவின் அருளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.